கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா வைர கற்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. நாட்கள் பொல்லாதவைகள் ஆன ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து பதினாறு. இன்று வருடத்தின் கடைசி நாட்களுக்கு நாம் வந்திருக்கிறோம். கடந்து போன நாட்கள் யாவும் மிக மிக விலையேற பெற்ற நாட்களாயிருந்தன. அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு கொடுத்திருந்த காலம் விலையேற பெற்றது. அது விலையேற பெற்ற வைர கற்களை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றது என்பதை நீ உணர்கிறாயா? ஒரு நாள் மாலை மயங்கும் நேரத்தில் வாலிபன் ஒருவன் ஒரு கடற்கரை ஓரமாய் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு சிறிய சாக்குப்பை அவனுடைய கால்களில் தட்டுப்பட்டது. அவன் அதை திறந்து பார்த்தபோது அதில் சிறிய சிறிய கற்கள் இருக்க கண்டான். அவன் அந்த சாக்குப்பையை எடுத்துக்கொண்டு தான் நடந்து போகும் வழியில் ஒவ்வொரு கல்லாக கடலில் எறிந்து கொண்டே போனான். கடைசியில் ஒரு சில கற்கள் மாத்திரமே அந்த சாக்குப்பையில் மீந்திருந்தன. அவற்றை அவன் தன் சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான். அவன் வீட்டிற்கு போய் சட்டை பையில் இருந்த கற்களை வெளியே எடுத்து பார்த்தபோது விளக்கொளியில் அவை மின்னி துலங்கிக் கொண்டிருந்தன. அப்பொழுது அக்கற்கள் சாதாரண பாறை துண்டுகள் அல்ல, அவை ஒவ்வொன்றும் வைர கற்கள் என்பதை கண்ணுற்று அவன் அதிர்ச்சியுற்றான். அவ்விலையேற பெற்ற கற்களில் பெரும்பாலானவற்றை கடலினுள் எறிந்து விட்டதை எண்ணி எண்ணி அவன் மிகவும் மனம் வருந்தினான். ஆம், கடந்து போன நாட்கள் ஒவ்வொன்றும் விலையேற பெற்ற இரத்தின கற்களை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருந்தன. விலையேற பெற்ற உன் நேரத்தை கடந்த நாட்களில் நீ வீணாக்கி விட்டாயா? அந்த வாலிபனின் சட்டை பையில் ஒரு சில வைர கற்களே மீந்திருந்தது போல நமக்கும் இன்னும் சில வருடங்கள் அல்லது சில மாதங்கள் அல்லது சில நாட்கள் மட்டுமே மீந்திருக்கலாம். அவற்றையும் நாம் மாயக்கடலில் எறிந்துவிடப் போகிறோமா? அன்பான தேவ பிள்ளையே, நீங்கள் இதை பார்க்கும்போது வருடம் முடிவதற்கு இன்னும் சில மணி நேரம் மட்டுமே மீந்திருக்க கூடும். உம்முடைய விலையேற பெற்ற நேரத்தின் பெரும் பகுதியை நீர் வீணாக்கி விட்டதற்காக மனஸ்தாபப்படுவீரா? கர்த்தர் இன்னும் ஒரு புதிய வருடத்தையோ வருடத்தின் ஒரு பகுதியையோ உமக்கு கொடுத்தால் நீர் அதன் ஒவ்வொரு நொடி பொழுதையும் உண்மையுடனும் ஜாக்கிரதையுடனும் கர்த்தருடைய மகிமைக்காகவே செலவழிக்க தீர்மானிப்பீரா? ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமென்.